நாற்பத்தஞ்சு வருஷமாக நடிச்சிட்ருக்கீங்க நாற்பத்தஞ்சு வருஷம் இப்போவும் பிஸியாக நடிச்சிட்ருக்கீங்க எங்களுக்கு ஒரு மூணே மூணு படம் மாத்திரம் நீங்கள் நடிக்கீங்களா இல்லையான்னு ஒரு சின்ன தெளிவு வேணும் முதல் படம் அந்த என்னமா கண்ணு உங்கள் ஃபேமஸான வசனம் ரஜினி சார் கூட நடிக்கீங்களா ஏன்னா நீங்கள் சிவாஜி படத்துலேயே அதில் வில்லனா நடிக்க மாட்டேங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒன்று அப்புறம் இந்தியில் சல்மான் கான் வில்லனா நான் நடிக்கீங்களா அப்புறம் முக்கியமாக கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க நீங்கள் அந்த காவி சட்டைக்காரராக நடிக்க போகிறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்க நடிக்கீங்களா இந்த மூணுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா போதும் இன்னும் ஏதாச்சும் கேள்வி இருக்கா பாருங்க என்ன என்னன்னா இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனியில ஒவ்வொரு விஷயம் அவங்க தான் சொல்லணும் இல்ல தனிச்சேன் சார் அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணணும் அதனால ஊடகமா சொல்ல நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழிய ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது அதனால தான் அதனால தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறதில்ல இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்லை சார் ஆமாம் கூலியில் ரஜினி சார் படம் நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும் நானாக முந்திரி கொட்ட மாதிரி சொல்ல முடியும் அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க இப்போ இப்போ தேவையில்லாமல் நம்ம மேலே கேஸ் போட்டிருப்பாங்க அதுக்காக தான் சொல்கிறேன் ஆ அதுதான் அக்ரிமெண்ட்டு அதுதான் அக்ரிமெண்ட்டு இல்ல அவங்க சைடுல இருந்து அவங்க சைடுல இருந்து வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அக்ரிமெண்ட் இருக்காங்க

வெற்றிமாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார் விஜய் மில்டன் சார் விஜய் மில்டன் சார் விஜய் மில்டன் சார் மில்டன் உங்களுக்கு சார் சமீப நாட்களில் நிறையா படங்கள் விஜய் ஆண்டனி சார் பார்த்துருக்கோம் வேறு வேறு ஸ்டேஜ் பட் அவரை தான் காசு பண்ணணுன்ற ரீசன் என்ன இந்த படம் என்ன சொல்ல வருது ஆக்சுவலாக விஜய் அவரை ஒரு இல்லை ஆக்சுவலாக விஜயாண்ணி சார் தான் இந்த படத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த படம் வந்து ஒரு விஜயாண்ணி வந்து எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு மூடியாக ரியாக்ஷன்ஸ் வந்து பெருசாக வராது எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் இருக்கும் வெளியே வந்து அவ்வளோவா வெளிக்காட்டிக்க மாட்டார் ஸோ அதை வந்து அது வந்து நடிக்க தெரியாதுன்னு நிறைய பேர் தப்பாக இருக்காங்க சார் ஆக்சுவலாக அது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயன்றது வந்து எங்களுக்கு தான் தெரியும் மூன்றாம் பிரி படத்தில் வந்து ஆக்சுவலாக ஸ்ரீதேவி மேடமுக்கு தான் வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கும்னு எல்லாம் நினச்சேன் ஆனால் கமல் சார் தான் கிடச்சிது ஏன்னா அதுதான் ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஆக்டிங் அது கேரி பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம் அது ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இந்த படத்தில் வந்து விஜயனு சார் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள் ஏன்னா இது வந்து ஸ்கோப்பே இல்லாத படம் ஒரு ஹேண்டிகேப்டாவோ கண்ணு தெரியாத ஆளாவோ வந்து நடிக்கிறது ஈஸி அதை வந்து ஈஸியாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அந்த பாடி லாங்குவேஜ் இது கிரியேட் பண்ணிடும் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்குள்ளே இருக்க ஒரு சாதாரண மனுஷன் அவனுக்குள்ளே ஒரு ஆயிரம் எமோஷன் இருக்குன்றத வந்து ஃபேஸில் கொண்டு வரதுதான் ரொம்ப கஷ்டம் இன்ஃபேக்ட் ரோமியோவில் வந்து விஜயா வந்து மிக அழகாக நடிச்சிருந்தார் அது ப்ளூ செட்டை போட்டால் மட்டும் கண்ணு தெரிய மாட்டாங்க தான் என்னென்னு தெரில எனக்கு மற்றபடி சாரும் ப்ளூ சட்டை தான் போட்டிருக்காரு ரோமியோ படம் உண்மையில் என்ன சொல்கிறேன் விஜயாணி கேரியரில் அவரோட சின்ன சின்ன நுவான்சஸ் ரியாக்ஷன்ஸ் வந்த பெஸ்ட் ஃபிலிம்னால் ரோமியோ தான் மலைப்பிடிக்கிழமை வந்து அதுக்கும் அதிகமாகவே இருக்குது நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் நம்புகிறேன் எஸ்பெஷலி ஒரு சீனில் ஒரு ரெஸ்டாரண்ட் சீனில் வந்து மேகா ஆகாஷும் விஜயானியும் உட்காந்து பேசுகிற ஒரு லென்த்தி சீன் இருக்கும் அந்த சீன் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன்னா அந்த சீன் தான் அந்த சீனை வந்து நம்ம நினச்ச மாதிரி சீனில் ஸ்க்ரீனில் கொண்டு வந்துட்டால் நம்ம பெரிய டேரக்டர்னு நினச்சேன் அது வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு அதுக்கு ரெண்டு பேர் தான் காரணம் அப்படி இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு டயலாக்குக்கும் நடுவுலையும் எவ்வளோ பாலாசக்தி சொல்லுவார் அஞ்சு ரூபா கொடுக்குறது ஈஸி பத்து ரூபா கொடுக்குறது ஈசி அஞ்சரை அஞ்சே முக்கா அப்படின்னு கேட்குறதுனால அவனுக்கு கொடுக்குறது தான் கஷ்டம் அப்படின்பார் அந்த சில்லரன் இருக்குல்ல அந்த இன்பிட்வீன் அது வந்து ஆக்சுவலாக விஜயானி ஃபேஸில் அவ்வளோ வருது ஸோ அதனால் இந்த படத்துக்கு வந்து அவர் கரெக்டாக இருக்கும்னு நினச்சி போட்டேன் அப்புறம் சரி அவ்வளோ இல்லை சார் நான் ஒரு கேள்வி இங்கே சார் சார் ஆ விஜய சார் சார் இப்போது மடை பிடிக்காத மடதுன்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுருக்கீங்க டைட்டிலுக்கு என்ன மீனிங்குன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது இல்லையா என் படத்தில் நிறைய இடத்துல மழை வருது ட்ரை டீசர்லேயே தெரிஞ்சிது அது தவிர டீசர்லேயே ஒரு சாங்கு ராஜா சாங் ஒன்று வருது ஏற்கனவே ஒரு காப்பிரைட் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஓடிங்க இதுக்கு எதாவது காப்பிரைட் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அதுக்கு என்ன ரைட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறீங்களா அது சொல்ல போவேன் ஓகே மழை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது வந்து படத்தில் அது ஒரு கேள்வியாகவே வச்சிருக்கணும்ண்ணா இப்போது ஜென்ரலாகவே நம்ம வந்து எல்லாரை பற்றியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை நானும் விஜயாண்டனியும் இருபது வருஷமாக நண்பர்கள் தான் ஆனால் விஜயாண்டனிக்கு வந்து விஜய் மில்டனுக்கு வந்து என்ன பண்ணால் பிடிக்கும் என்ன பண்ணால் பிடிக்காதுன்னு ஒரு பேசிக் விஷயம் தெரியும் என்னோடய ஃபேமிலி என்ன எத்தனை குழந்தைன்னு தெரியும் ஆனால் என்னோட விருப்பு வெறுப்புகளோ இல்லை நான் வந்து தனியாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேனோ அதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது அவர் தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது அது எவ்வளோ வருஷம் நெட்பாக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது யாரை பற்றி எவ்வளோ தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து அவ்வளோ தூர எவ்வளோ தூரம் கூட ட்ராவல் பண்ணுறமோ அதை பற்றி அவ்வளோ அதை பொறுத்து தான் அவரை பற்றி நம்ம புரிஞ்சுப்போம் அந்த மாதிரி இந்த படத்தில் ஆண்டனிக்கு வந்து ஏன் மழை பிடிக்காது இவன் யார் அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வியாகவே ஸ்கிரிப்டில் வச்சுருக்கோம் இதுக்கு வந்து எந்தளவு ஆன்சர் பண்ணியிருக்கோன்றது வந்து வியூவர்ஸ் சைடில் வந்து ஒரு பார்ட்டிசிபேஷனாக வச்சுருக்கோம் அதாவது எல்லாத்தையும் அன்டோல்டு ஏரியான்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு கதையிலையும் கதை வந்து எல்லாத்தையும் சொல்லிடும் கவிதை வந்து சொல்ல முற்படும் அந்த இன்பிட்டின் கேப்ஸை வந்து வியூவர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ அதனால பார்த்துட்டு நீங்கள் விஜய் நீங்க ஏன் மழை பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா சார் கொஞ்சம் டைம் கொடுங்க அதில் ஒரு சின்ன டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு ரெண்டு பேரும் கிளைம் பண்ணுறாங்க அந்த காப்பி ரைட்டு அதை சார்ட் அவுட் ஆகிடும் நினைக்கிறேன் எனக்குள்ள ஒரு சைடில் அவங்க சொல்றாங்க ஒரு சைடில் கம்பெனி சொல்றாங்க டீச்சர்ல வந்து இருக்கணும்னு டேரக்டர் ஆசைப்பட்றாரு சார்ட் அவுட் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம் ஜன் சார் இந்த படத்துல அப்புறமோ ஒன்று போட்டாங்க டைரக்டர் நடிச்ச மாதிரி ஒரு டைலாக் வருது முதல் சீன்லேருந்து கடைசி சீன் வரைக்கும் ஒரே சீன் நடிக்கிறாருன்னு உங்க நண்பராக இருந்தாலும் எப்படி அந்த சீனை நீங்க விட்டீங்க ஆல்மோஸ்ட் அதான் பண்றேன் இல்லை இல்ல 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 சாரி இல்ல இல்ல அதாவது ஆ சார் தேங்க்யூ சார் சார் நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து யோ என்ஐ ஆறுன்னு நம்ம தைரியமாக கேட்கலாம் சார் ஏன்னா அவர் எவ்வளோ ஆடுவாரும் உலகத்துக்கு தெரியும் அந்த மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது அந்த சீனை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் அவருக்கு அனுப்பிச்சு தான் சார் இது வேணுமா ஏன்னா ஊரில் இருக்க எல்லா மடங்களும் உங்களுக்கு நடிக்க தெரியலன்னு சொல்லிட்டுருக்காங்க அதுக்கு காரணம் வந்து நீங்களே வந்து சார் எனக்கு நடிக்க தெரியல சார் எனக்கு வராது சார் நான் வந்து ஒரே இன்ஜினியர் தான் சார் மியூசிக் வராது நீங்களும் சொல்லிக்கிறீங்க சார் ஆனால் உங்களுக்கு எல்லாம் தெரியும்ன்றது எனக்கு தெரியும் அப்படி சொல்லாதீங்க வெளியே இந்த படத்தில் அதை நம்ம சொல்லணுமா வேணாமா நீங்கள் டிசைப்ளின் வேணும் தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு அவர் தான் சொன்னார் சார் அதான் நான் நேச்சுரலாக இருக்கேன் சார் எனக்கு கோவம் தான் எப்படி இருக்கும் நான் சிரிச்சா எப்படி சிரிப்பேன் நான் கமெடி பண்ண எப்படி இருக்குன்ற மாதிரி நான் இதான் நான் தெரியலன்னு சொல்கிறேன்னா மைக்கேல் மேன காமராஜனும் படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தெரியும்னு சொல்கிறது வந்து தவறு ஆக்சுவலாக அது வந்து வேறு நான் மியூசிக் சைடில் கூட நீ இன்றைக்கும் யார் கேட்டாலும் தெரியாதான்னு சொல்லுவேன் நான் ஏன்னா நான் சிம்பனி ராஜா சாரோட கம்போசிஷன் அவரோட ரீரகார்டிங் பேட்டர்ன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்கிறேன் இப்போ தெரிலன்னு சொல்றது ஒன்றும் இல்லை சார் தெரியலன்றதுக்கான முதல் அது எதுக்கான முதல் ஸ்டெப்னா தெரிஞ்சிக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு சின்ன ஒரு குழந்தை தன்மை நம்மக்கிட்டே இருக்கும் ஆக்சுவலாக எப்பவுமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டிங்கன்னா அப்படியே போர் வாழ்க்கையை இப்போ தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்கு லைஃப்ல ஒன்றுமே இல்லை தெருல அது என்ன இந்த இதுக்கு நீங்கள் படத்தை பார்க்க வரீங்க உங்களுக்கு தெரியல பணம் பார்க்க வரீங்க ஆக்சுவலி நாளைக்கு எது எதுக்காக நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போகிறீங்க தெருன்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக போகிறீங்க மாதிரி என் லைஃப்லையும் என் கேரியர்லையும் என் நடிப்புலையும் மியூசிக்லேயும் லைஃப் எல்லாத்துலேயுமே வந்து தெரில அப்படின்ற விஷயத்தை பர்பஸ்ஃபுல்லாக இல்லாமல் தாட் ப்ராசஸ்ஸுள்ள வித்தியாசமாக அப்ளை பண்ணி பார்க்குறேன் நல்லா இருக்குது சின்ன ஒரு க்ரோத் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன் குழந்த மாதிரி இருக்கேன்

இந்த வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவைன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா ஆக்சுவலாக அதில் ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்ருக்கும் இசை பொண்டடி புருஷன் மாதிரிங்க ஆக்சுவலாக ஒரு இதில் பொண்டடி பெருசா புருஷன் பெருசான்னு கேட்டால் ரெண்டு பேரும் தான் உறவு தான் முக்கியம் ஆக்சுவலி ஒன்று தாண்டி ஒன்று வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான் படத்தில் ரீரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான் ஸோ பாட்டுன்னு வரும்போது அதில் வந்து கண்டிப்பாக லிரிஸிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது எல்லாம் சேர்ந்தது தான் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் ஏதோ சொன்ன விஷயத்த பெருசாக தவறுதலாக புரிந்து பறக்கப்பட்டு இருக்கு ஆனால் அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும் ராஜா சாருக்கும் தெரியும் வைரமுத்து சாருக்கும் தெரியும் அவங்க தெளிவாக தான் இருக்காங்க நிறைய பேர் இங்கே கன்ஃபியூஸ் ஆகி அதை பற்றி ஒரு வதந்தி கிளை இருக்காங்க நம்ம கூலாக இருக்கலாம் தப்பு இல்லை வழக்கமா என்ன ஒருத்தர் கேட்பார் அவர் நீங்கள் தானா ஆக்சுவலாக நீங்கள் தானா அவரை காரணமே நினச்சிருந்தேன் நீங்கள் தானா ஒருத்தர் அவர் வந்திருக்காரா இன்னைக்கு அவர் வரது வரல என்னடா ஒரு காணமேனு பார்த்துட்டு இருந்தேன் இது கேட்டீங்கன்னா அதுக்கு ஆமாம் ஆமாம் ம் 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 இல்லை அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க பிடிக்காதப்போ பிரிஞ்சுக்கிறாங்க அவ்வளோதான் மேட்ரு அதில் ஒன்றும் அவங்க வந்து அன்னிலேருந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க வச்சுக்கோமே அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது இந்த நாளிலேருந்து நம்ம வேறு மாதிரி வாழ்ந்து பார்க்கலாம் நண்பர்களாக மாறிடுறாங்க புருஷன் போட்டிருந்தால் ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுறாங்க

காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகம் சார் நிறைய ஆர்டிஸ்ட் குவாலிட்டி ரொம்ப நிறைய டைம் எடுத்து பண்ணியிருக்காங்க விஜய் மில்டன் சாரோட கேமரா ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் நானே ஃபஸ்ட் டைம் கீழே இருந்து இந்த ட்ரெயிலர் நான் பார்க்கல எட்ட காட்டில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் எனக்கு திடீர்னு பிரம்மா இந்த இருந்த எனக்கே இது வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷன் அப்படின்ற விஷயத்தில் வந்து இந்த படம் அவங்களுக்கு பெரிய வெற்றியை தருவாங்க நம்புகிறேன் ரமணா சார் உங்களுக்கு ஒரு மறுபடியும் அதாவது டைரக்டராக இருந்து நடிக்கிறாயிட்டீங்க இல்லையா இப்போ மறுபடியும் வந்து நீங்க டைரக்ஷன் பண்ணணும் நாம சேர்ந்து விஜய் ஆண்டனி சார் சொல்லிட்டாரு இப்போ நீங்க மறுபடியும் டைரக்ஷன் பண்ண வந்தா அவருக்கு என்ன மாதிரி கதை வச்சிருக்கீங்க என்ன மாதிரி கேரக்டர்கள் கொடுப்பீங்க தான் முதல் முறையா நானும் இடத்துல கொஞ்சம் கடந்த ஒரு மூன்று வருடமாவே நானும் விஜயாண்டனி கொஞ்சம் தான் பழகிட்டு இருக்கோம் இந்த படத்தில் மூலமாக அவரோட நான் ட்ராவல் பண்றது அவரோட இருக்கிறது அவரோட பேசுறது சினிமாவை தாண்டி நிறைய நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறது அப்படின்ற நிறைய சந்திப்புகளும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு இதனோட கலெக்டிவாக அதாவது வந்து ஒரு ஒரு ஹீரோவாக ஒரு மியூசிக் டைரக்டராக ஒரு ப்ரொடியூசராக ஒரு சக மனிதனாக ஒரு வெற்றி தோல்களை சந்தித்த ஒரு போராளியாக இது எல்லா சார்ந்துமே அவரோட எனக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் அவரோட நான் கடந்திருக்கேன் இதனோட பிரதிபலிப்பாக அந்த கதை இருக்கும்

ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் எப்படி பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி இப்போ வந்து படம் பண்ணுற ஃபில் மேக்கர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற வரி க்ரோத் இருக்குது இதை நீங்கள் கிசு கிசு வேறு எழுதிக்குங்க உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்